அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்தகம். கந்தகம்னா அனைவருக்கும் தெரியும், வெடி மருந்துக்கு பயன்படுத்துறதுன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் எளிதில் எரியக்கூடியது, ரசத்துக்கு சரியான பெண் தன்மையுடைய பொருள். ரசம் ஆண் தன்மையுடையது, கந்தகம் வந்து பெண் தன்மையுடையது. இதை சித்தர்கள் குறிப்பிடும்போது எப்படி சொல்கிறாங்கன்னா, காரிலேயின் நாதம், பறை வீரியம், அதீத பிரகாசம், பீஜம், செல்வி விந்து, சக்தி, சக்தி பீசம், செந்துரத்தாதி, தனம், தேவியுரம், நாதம், நாற்றம், பறைநாதம், பொன்வர்ணி, ரசசுரோனிதம், இப்படிலாம் வந்து இந்த பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. பாசான 64 சொல்லுவாங்க. அந்த 64 பாசானில் இந்த கந்தகத்தை வந்து 4 பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று இயற்கையிலே பிறப்பு கந்தகம், இயற்கையிலே வெட்டி எடுக்கும்போது கந்தகமாகவே கிடைக்கிறது. அடுத்து வந்து வைப்பு கந்தகம், செயற்கையாக வச்சு எடுக்கிற கந்தகம். அடுத்து வந்து சிகப்பு நிறமுடைய கந்தகம், அதை வந்து கோழித்தலை கந்தகம்னு சொல்கிறாங்க. அடுத்து வான கந்தகம். இப்படி வந்து வானகந்தகன்றது வெடிப்பொருளுக்கு பயன்படுத்துறது, குலா கந்தகம் கூட சொல்லுவோம் அதை. இந்த 4 வகையாக வந்து கந்தகத்தை பிரிக்கிறாங்க. இதில் முதல் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பிறப்பு கந்தகம். இது வந்து மலையில் தான் கிடைக்கிது. இந்த முதல் கிடைக்கிற அந்த கந்தகத்தை வச்சு தான் மற்ற 3 கந்தகமும் வைப்பை வச்சு செஞ்சுக்கிறாங்க. நமக்கு தேவையான சேர்மானங்களை சேர்த்து அந்த நிறம் வர்றதுக்கு நம்ம அதை வந்து செயற்கையாக வீரியப்படுத்திக்கிறோம் அதை. இது வெள்ளை கலரில் ஒரு கந்தகம் இருக்குது. அந்த கந்தகம், அதாவது கந்தக பற்பம் இல்லாட்டி கந்தகத்தை வெள்ளையாக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா நோயிலுமே தீர்க்கும். அடுத்து வந்து கிளிமூக்கு, அதாவது சிவப்பு நிறத்தோடைய கந்தகத்தை, அதாவது கோழித்தலை கந்தகம்னு சொல்கிறோம்ல, அப்படி கந்தகத்தை கிளிமூக்கு மாதிரி நல்லா செந்தூரமாக்கிட்டீங்க அப்படின்னா நவலோகத்தை ஏமமாக்கும், நவலோகத்தையும் தங்கமாக்கும். அடுத்து வந்து தங்க நிறமுடையது, குற்றமற்ற நெல்லிக்காய் போன்று இருக்கும். அதாவது நெல்லிக்காய் கந்தகம் எப்படி இருக்குது, அது மாதிரி நெல்லிக்காய் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய்க்குள்ளே வந்து நீரோட்டம் தெரிகிற மாதிரி அதோட ரேகையெல்லாம் தெரியும். அப்படி கந்தகத்துக்குள்ளேயும் ஒளி ஊடுருற மாதிரி கிறிஸ்டல் மாதிரி அது வந்து உள்ளே போகும். இது வந்து ரசத்தோட சேர்ந்து சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதேமாதிரி கருப்பு கந்தகம், இது காகத்து நறுமுடையது, இது கிடைக்காது. அப்படி இது கிடச்சிருச்சு, கந்தகத்தை கருப்பாக்கிட்டீங்க, அதாவது எடை குறையாமல் கருப்பாக்கணும், நீங்கள் கரியாக்குறது கிடையாது. அப்படி ஆக்கிட்டால் நிறைய திரைகள் அற்றுப்போகும், நிறைய திரைகள்லாம் இருக்காது அப்படின்றாங்க. நம்ம பதார்த்த குண விளக்கத்தில் வந்து இந்த நெல்லிக்காய் கந்தகத்தை மட்டும், நெல்லிக்காய் கந்தகம், அதே மாதிரி நெல்லிக்காய் கந்தகம் உள்ளே சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துறது. இந்த அடுத்து வந்து வான கந்தகம், அதாவது குழா கந்தகம்னு போட்டிருப்போம். இது வந்து பெரும்பாலும் களிம்புகள், வேறு ஏதாவது வெளி உபயோகம் பண்ணக்கூடியதுக்கு பயன்படுத்துகிறோம். நேபாளம், காஷ்மீர், ஆப்கானிஸ்தானு, பர்மா இந்த இடங்கள்ல வந்து இந்த கந்தகம் வந்து இயற்கையாக கிடைக்கிது. அதே மாதிரி தாது பொருட்கள், மண்ணிலேருந்து வெட்டி எடுக்கிற கனிம பொருட்கள்லையும் இது கலந்துருக்கு. நம்ம சாப்பிட்ற உணவு காய்கறி இருக்குல்ல, தாவரப் பொருள், அதுலேயும் இது கலந்துருக்கு. உயிரினங்கள்லேயும், அதாவது நம்ம சாப்பிட்ற கறிக்காக பயன்படுத்துகிற, இறைச்சிக்காக பயன்படுத்துகிற பறவைகள், அதுமாதிரி ஆடு மாடு இதுலேயும் இந்த தன்மை வந்து கந்தகத்தோட சத்து வந்து கலந்துருக்கிறது. இந்த கந்தகத்தை மருத்துவத்துக்கு அதிகம் பயன்படுத்துகிறது வந்து ஒரு பொருளை வந்து வெட்ட செய்யணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு தாமிரத்தை வெட்டப்படணும் அப்படின்னா கந்தகத்தை வந்து பயன்படுத்துவாங்க. கந்தகத்தை வந்து ஏதாவது ஒரு நீர்மத்தால் அரைச்சி தாமிர தகட்டுக்கு பூசி ஒரு அகலில் வச்சு புடம் போட்டிங்கன்னா தாமிரம் வந்து அடுத்த நொறுங்க ஆரம்பிச்சிடும், அதர அதராக போயிடும். அதாவது ஒரு அட்டையை கொளுத்துனோம்னா அதுக்கப்புறம் எப்படி கரியாக இருக்குது, கரியை நசுக்குனா சீக்கிரம் உடஞ்சிருதுல, அது மாதிரி ஆயிரும். அதே மாதிரி ஒரு மருந்து வந்து சிகப்பாகணும் அப்படின்னா இந்த கந்தகமாவது மனோசிலையாகுது தாளகமாவது சேர்க்கணும். இது சேர்க்காம எந்த ஒரு பொருளையும் சுந்தரம் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு மனம் இருக்குது, அதான் நாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அதுக்கு அதை நாரின்னே சொல்லுவாங்க. அதே மாதிரி கைப்பு சுவை இருக்குது, துவர்ப்பு சுவை இருக்குது. இது உள்ளே போச்சுன்னா பித்த நீரை வந்து அதிகப்படுத்தும், மலத்தை வந்து ஃப்ரீயாக போக வைக்கும். அதனாலேயே இதை வந்து கெந்தி உண்டால் உந்தி குளிரும் அப்படின்வாங்க. மலம் ஒரு மனுஷனுக்கு போயிடுச்சுனாலே பாடியில் ஹீட் வந்து குறைஞ்சிரும், அதுக்காண்டி தான் அப்படி சொல்கிறாங்க. இது நல்ல உடலை வந்து தேற்றக்கூடியது. மெலிஞ்சிருக்கவங்கள நல்லா வந்து போதுமான அளவுக்கு போஷாக்கு உடையதாக ஆக்குறது, நம்ம வியர்வையை அதிகமாக்குறது, உடம்புல இருக்க, அதாவது ரத்தத்தில் இருக்க தேவையற்ற நுண்கிருமி, அதாவது உடம்புக்கு தீங்கு பண்ணக்கூடிய கிருமிகளை கொல்லக்கூடியது. இது சிறிய அளவில் அரிசி இடம் மேனிக்க, அதாவது 65 மில்லிகிராம்லேருந்து ஒரு 200 மில்லிகிராம் வரைக்கும் சிறு சிறிதாக கொஞ்சம் அளவு அதிகப்படுத்தி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வேர்வை, பால், சிறுநீர் வாயிலாக வெளிப்படையாக காணலாம். இது உடம்புல தங்கி இந்த வழியாக இதோட வாசனை வெளியே வர்றது தெரியும்.
அதே மாதிரி நம்ம தோலில் வந்து அந்த வேர்வை சுரப்பியை அதிகப்படுத்தும். அதுபோல் உடம்புல எங்கெங்கே நீர் தன்மையான சவ்வுகள் இருக்கோ அதில் வந்து சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். இதை தெரியாமல் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த கழிச்சல் உண்டு பண்ணும், அந்த பேதியை அதிகப்படுத்தும். சாதாரணமாக கந்தகத்தால் 18 வகை குற்றம் போகும். மந்தம் அப்படின்ற அந்த மந்தம் இல்லை மாந்தம் அது சரியாகும். கல்லீரல் வரக்கூடிய நோய் தீர் நீங்கும். வீக்கம், பெருவயிறு, அந்த மகோதரம்னு சொல்லுவாங்கள்ல அது, குன்மவாயு, கண்ணில் வரக்கூடிய நோய்கள், விஷக்கடிகள், நாள்பட்ட மேக நோய், அதாவது சுகரில் வரக்கூடிய சுகர்ஸ் ரிலேட்டடான பல நோய்களை நீக்கும். காலில் வரக்கூடிய வலியோடக்கூடிய, அதாவது நடக்க முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, இறுங்கின மாதிரி இருக்குது, அதோடு இருக்கக்கூடிய காய்ச்சலை சரி பண்ணும். பேதி, நாட்பட்ட கரணி, சளி முதலியவற்றெல்லாம் இது சரி பண்ணும். இதில் இந்த வானகந்தகம் வெளி மருந்துக்கு தான் அதிகம் பயன்படுத்துவாங்க. சில உள் மருந்துகளுக்கும் இதை பயன்படுத்துவோம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க ரசத்தாது, ரத்தத்தாது, இதில் உண்டாகிற கிருமியை அது போக்கும். சொறி, குறை நோய், அது மாதிரி 18 குட்டம், இதெல்லாம் வந்து இதில் சரியாகும். நாள்பட்ட கீழ்வாதம், அதாவது குதிங்காலில் வரக்கூடிய வாத நோய்கள், பொதுவாக வந்து மூட்டு கீழே கூடிய வாத நோய்களை இது சரி பண்ணும். மூச்சு விட சிரமப்படுறவங்க சுவாசகாசம் அதையும் சரி பண்ணும். இருதயத்தில் வரக்கூடிய நோய்களையும் சரி பண்ணும். இருமல், கண்டமாலை, மூலம், அது ஆசனை வெளித்தள்ளுறது, இது எல்லாத்தையும் இது பயன்படுத்தும். அதாவது இந்த நோய்களுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. கந்தகம் வந்து எப்படி முன்னாடி கடுக்காயும் தாயும் கருத்தில் ஒன்றானாலும் தாயின் மேல் நாம் கண் கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் கந்தகமும் கடுக்காய் மாதிரியே வேலை செய்யுது. ஆனால் கந்தகமும் மஞ்சள் கலரு, கடுக்காயும் மஞ்சள் கலரு. இந்த கந்தகம் உள்ள தொடர்ந்து முறையான அளவு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடம்புல இருக்க நோயெல்லாம் நீக்கி, வெப்பத்தை நீக்கி உடம்பு வந்து நல்லா வளர்க்கும். குழந்தைய தாய் வளர்ப்பது போல் கந்தகம் வந்து உடலை வளர்க்கும் அப்படின்னு தேரையர் சொல்லியிருக்காரு. இதோட சுத்தி முறை பலவே இருக்குது. எளிதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச சுத்தி அப்படின்னு பார்த்தோம்னா பசும்பாலில் 24 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறது. இந்த சுத்தியே போதும். இல்லை நான் வந்து ரொம்ப 100க்கு 100 சுத்தி பண்ணுறேன் அப்படின்றவங்க இரும்பு கரண்டியில் சிறிது நெய் விட்டு அதில் கந்தகத்தை போட்டு நன்கு உருகுனதுக்கப்புறம் பசும்பாலில் சாய்க்கணும். இதுபோல் 7லேருந்து 10 முறை சாய்ச்சி எடுத்துக்கலாம். அதில் அந்த எண்ணெய் பசை வந்து போகாது. நெய் பதை, அதாவது அந்த பசு நெய் ஊற்றிருக்கீங்களே, அந்த எண்ணெய் பிசுக்கு அதில் ஒட்டிக்கிட்டு போகவே போகாது. அதுக்கப்புறம் அது போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சுத்தி இருக்குது. பூநீர், சுண்ணாம்பு அல்லது அப்பளக்காரம், சுண்ணாம்பு இப்படி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் 1 கிலோ அதில் 1 கிலோ ரெண்டுலேயும் எடுத்துக்கிட்டு இதுக்கு 4 மடங்கு தண்ணியில் கரைச்சிக்கணும். கரைச்சி தெளிவை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு பெரிய வாயை கண்ட பாத்திரத்தில் துணியை வேடு கட்டி அதுக்கு மேலே சுத்தி செய்ய வேண்டிய கந்தகத்தை மேலே வச்சிடணும். கீழே வச்சு அடுப்பை விட்டு எரிக்கும்போது இந்த பூநீர், சுண்ணாம்பு இல்லை அப்பளக்காரம் சுண்ணாம்பு கலந்த அந்த தண்ணியிலேருந்து வரக்கூடிய சுண்ணாம்பு நீர் ஆவி, நீராவி அந்த கந்தகத்து மேலே பட்டு கந்தகம் வந்து ஒளி ஊடுருவுற மாதிரி இருக்கும். சாதாரண நெல்லிக்காயில் பார்த்தா எப்படி உள்ளே இருக்க அந்த நீர்த்தன்மை ரேகையெல்லாம் தெரியுது, அது மாதிரி இருக்கிற கந்தகத்தில் சுண்ணாம்பு கட்டி மாதிரி சாக் பீஸை பார்த்தா எப்படி ஊடுருவி தெரியாதுல்ல, பளிங்கு மாதிரி இருக்காதுல்ல, அது மாதிரி மாற்றிடும். வெளிர் மஞ்சளாக மாறிடும். பார்க்கும்போது தேன் மஞ்சள் மாதிரி இருந்தது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்த கந்தகம் வந்து சாக் பீஸ் மாதிரி மாறிடும். இந்த சுண்ணாம்பு அதுக்கு வந்து சத்துரு மாதிரி. அதனால் இந்த முறையிலையும் நம்ம சுற்றி பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் வந்து கந்தகம் அப்படின்னா என்ன, அது என்னென்னக்கெல்லாம் பயன்படும் அப்படின்றத பார்த்துருக்கோம். இப்போ நம்ம கிடைக்கக்கூடிய இயற்கை சரக்கில் கந்தகம் ஒன்று. அதனால் வந்து கிடைக்காத ஒரு பொருள், அந்த பொருளை நான் கண்டு அதை வந்து உண்மையான பொருளை வாங்கி அதில் மருந்து செய்கிறதுன்னு காட்டிலும் இதில் பல வகையான மருந்துகள் இருக்குது கந்தகத்தில். சுத்தி முறை ரொம்ப எளிமையானது. அப்படி செஞ்சு மருந்துக்கு பயன்படுத்தலாம். நோய்கள் வந்து பல நோய்களை இதால் தணிக்க முடியும். கந்தக வெள்ளை செய்கிறது ரொம்ப சிறப்பு, அல்லது கந்தக செந்தூரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டில் எது செஞ்சாலும் மருத்துவத்தில் நமக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.